என்ன பண்ணுறீங்க? பட்டாசு வெடிக்க போகிறீங்களா? என்ன பட்டாசுமா? பூண்டு பட்டாசா? ஆ, வெடிக்க தெரியுமா? ஐ, வெடிக்கிறியா? வெடிக்கிற சவுண்டே இல்லை. காமிங்க பட்டாசை நீட்டி. காலல்லடி, பட்டாசை காமிங்க. ஐ ஐ சூப்பர். வெடிமா, கீழே போட்டு வெடி. ஐ, வெடிச்சிட்டா காவியா, சூப்பர். நான் வெடிங்க. ஏ? வெடிக்க தெரியுமா உனக்கு? ஆ, வெடிங்கம்மா. ஏ? ஆ, பயமா இருக்கா? பயப்படாதம்மா. ஏ? ஏ? சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிருங்க. காவியா, பாய் சொல்லுங்க. இன்னொரு வாட்டி எடுக்கணுமா? ஆ, சூப்பர். ஆ, காமி பாய் சொல்லுங்க காவியா. காவியா பாய் சொல்லுங்க.
பாய்.
Good morning Kaviya.